Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விடாமல் நம்ம ரேவதியை தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த கொள்ளுப்பானை கொளுத்துறதுக்காக ஒரு மக்கள் எல்லாருமே ஒன்று கூடிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டியோட மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வயிற்றுல வேற நம்ம குழந்தை இருக்குது, இதனால பாதிக்கப்பட போகிறது எதிர்காலத்தில் நம்ம குழந்தை தான். கடைசியில் இந்த தம்பிர ஒய்ஃபுக்கு வேற ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இந்த தம்பி என் புருஷனையும் உயிரோட விட மாட்டாரு, அதனால நாமளே போய் அந்த தம்பிக்கிட்ட அவங்க மனைவி இருக்கிற இடத்த சொல்லிடலாம் அப்படின்னுட்டு உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்தியை மீட் பண்ண வராங்க. தம்பி இங்கே பாருங்க, உங்கள் மனைவி எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் என் புருஷனை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னதும் சொல்லுங்கம்மா, எங்கே உங்கள் புருஷன் ஏன் மனைவியை மறைச்சு வச்சிருக்காரு அப்படின்னதும் இப்படி ஊர் மக்கள் கொள்ளுப்பானை கொளுத்த போறாங்க இல்லையா, அதுக்குள்ளதான் மறைச்சு வச்சிருக்காரு, அதுக்குள்ள போய் எப்படியாச்சும் காப்பாத்திடுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா ராஜாவும் கார்த்தியும் வண்டியை எடுத்துட்டு நேரா கொள்ளுப்பானை கொளுத்துற அந்த இடத்துக்கு போறாங்க. இங்க பார்த்தோம்னா ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சரிப்பா இனி கொளுத்த ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னும் போதும் நம்ம ரேவதிக்கு மயக்கம் கொஞ்சம் கொஞ்சமா தெளிய ஆரம்பிக்குது. ஸோ மெது மெதுவா ரேவதி வந்து கண்ணை முழிச்சிடுறாங்க. பார்த்தா கை வாயெல்லாம் கட்டப்பட்டு ஒரு இதுக்குள்ள இருக்கிறத வந்து ரேவதி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே காப்பாத்துங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனா ரேவதியால கத்தவும் முடியல, அசையவும் முடியல. இங்க பார்த்தோம்னா ஊர் மக்கள் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு சரியா கொள்ளுப்பானை கொளுத்தினதும் அந்த இடத்துல எரிஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்த ரேவதி ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா கரெக்டா கார்த்தியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஐயோ இங்க பாருப்பா கொளுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க இருக்கிற மட்டைகள் எல்லாத்தையும் வந்து விளக்கிட்டு இருக்காங்க கார்த்தி. இதை பார்த்து ஒரு மக்கள் எப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னது உடனே ராஜா வந்து ஐயோ அதுக்குள்ள நம்ம கார்த்தியோட மனைவி இருக்காங்க அப்படின்னதும் ஐயோ கடவுளே தண்ணி எடுத்து அணைங்கப்பா அப்படின்னு சொல்லி தண்ணியெல்லாம் ஊற்றி அணைச்சிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு வழியா நம்ம ரேவதி உயிரோட வந்துடுறாங்க. ராஜாவை பார்த்த உடனே நம்ம கார்த்தியை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சி அந்த இடத்துல பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. ரேவதி உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அந்த இடத்துல ரேவதி வந்து சமாதானப்படுத்துறாங்க. இல்லை ராஜா, அதான் நீ வந்து என்னை காப்பாத்திட்டே அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என்ன தம்பி உங்க மனைவி எப்படி இதுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு போதும் உடனே நம்ம ராஜா வந்து எப்படி வந்தாங்களா, அந்த பொறுக்கி முத்து பாண்டி தான் என் மாப்பிள்ளைய பழிவாங்க வக்கலாம எங்க ரேவதி சிஸ்டரை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னதும் அவனெல்லாம் மனுஷனே இல்லையா, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இங்க பாருங்க அவனுக்கு இன்னைக்கு நாம ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் தம்பி கவலைப்படாதீங்க, இந்த ஊரை விட்டே நாங்க அவனை விரட்டி அடிக்கிறோம் அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப ஆதங்கமாக கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அப்படிலாம் எதுவும் பண்ண வேணாம். அவங்க மனைவி ஏற்கனவே அவங்க வயிற்றுல அவங்க வாரிசு சுமந்துட்டு இருக்காங்க. இதனால பாதிக்கப்பட போறது அந்த முத்துப்பாண்டி மட்டும் கிடையாது, அவங்க மனைவியும் சேர்த்துதான். அதனால இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம், அவனை மட்டும் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துடலாம் அப்படின்னதும் ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து முத்துப்பாண்டி மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸும் வந்து முத்துப்பாண்டி வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. அப்போ கார்த்தி நேருக்கு நேர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, என்கிட்ட மோதினா என்ன ஆகும்னு உனக்கு தெரியாது. என் மனைவிக்கு மட்டும் எது ஆயிருக்க உன்னை உயிரோட வீணா விட்டுருக்க மாட்டேன். இனியாச்சும் திருந்தி மனுஷனா வாழ்ற வழியை பாரு அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ரேவதியை கூட்டிட்டு ஊருக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா கார்த்திக் ரேவதி போனதும் உடனே சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, வெளியிலேயே நில்லுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து எவ்வளோ தைரியம் இருந்தா நீ எங்க ரேவதியே வீட்டை விட்டு கூட்டிட்டு போவ, யாரை கேட்டா இப்படிலாம் பண்ணா அப்படின்னு போதும். இங்க பாரு சந்திரா, தேவையில்லாம நீ தலையிடாத, அவனோட மனைவிய அவன் கூட்டிட்டு போயிருக்கான், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நம்ம ராஜராஜன் வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி, இங்க பாருங்க, யாருமே இதுக்குள்ள தலையிடக்கூடாது. இங்க பாரு, உனக்கான வேலை இந்த ஆறு மாசமும் இந்த வீட்டுல ஒரு சாதாரண வேலைக்காரனா இருக்கணுங்கிறதா. எதுக்காகடா என் பொண்ணு கூட போன மேடம், நீங்க தான் சொல்றீங்க நான் ஒரு வேலைக்காரன்னு, அப்படி பார்த்தா வேலைக்காரன் தானே உங்க பொண்ணை ஏத்திட்டு போகணும் அப்படின்னதும் என்னடா சொல்றேன். இங்க பாருங்கம்மா, ராஜாவுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் பொண் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்துக்கே சீர்வரிசை கொடுக்கணும், நீங்க கேட்டா விட மாட்டீங்க, அதனால தான் நான் ராஜா கூட போனேன். அதுவும் ராஜா தானே டிரைவர், அப்படி பார்த்தா டிரைவர் தானே என்னை ஏற்றிட்டு போகணும், இதுல என்னம்மா தப்பு இருக்கு அப்படின்னதும் சரி நீ சொல்றது எல்லாத்துக்கும் நான் சம்மதிக்கிறேன், ஆனா எதுக்காக அவன் வளையலெல்லாம் வாங்கி போடணும், இது என்னம்மா புது பேச்சா இருக்கு. இங்க பாருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் ஆறு மாத கால அளவுக்கும் அவரு என் புருஷன், நான் அவரோட பொண்டாட்டி, அவர் எனக்கு வளையல் போடாம வேற யார் போடுவா அப்படின்னதோ அக்கா பாத்தீங்க பாத்தியாக்கா எப்படி ரெண்டு பேரும் பேச்ச மாறி பேசிட்டு எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பாத்தியா அப்படின்னதும் இங்க பாருங்க சித்தி, மறுபடியும் சொல்றேன், என்ன அன்னைக்கு வாங்கினா அடி அடு வேணுமா அப்படின்னதும் உடனே ரேவதி பார்த்து சந்திரா வந்து முறைக்கிறாங்க. இங்க பாருங்க சித்தி, நான் என் அம்மா கூட பேசிட்டு இருக்கேன், தேவையில்லாம என் வாழ்க்கையில தலையிடாதீங்கன்னு ஆயிரம் தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சந்திராவை நம்ம ரேவதி வெளுத்தெடுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.